வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நம்ம யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத அளவு சரிஞ்சிருக்கு. இன்னைக்கு ஒரே நாளில் இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை நான்காயிரத்தி ஐநூறு ரூபாய் சரிவில் காணப்படுறது மட்டும் இல்லாமல் நாளையும் இதே போல் இல்லை இதை விட வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மடங்கு அதிகமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வெள்ளியோட விலையில ஏற்றத்தின் தாக்கமும் வேகம் கம்மியாக இருந்தனால சரிவின் வேகமும் தாக்கமும் கம்மியாக தான் இருக்குது. அதே போல் இதற்கான முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் கிடுகிடுன்னு சரிஞ்சிட்டு இருக்கு. அது எந்த நேரத்துலையும் நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்து தொள்ளாயிரம் டாலருக்கு கீழே வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறதுனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகள் பற்றிலாம் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி ஏழு ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்படுற விலையில ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து ஐயாயிரம் ஆறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க விலை. நம்ம அடுத்து இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராம் விலை எட்டாயிரத்து எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் தொடர்ச்சியாக சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில் நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்து நாற்பது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல சரிவில் காணப்படுது. இந்த வாரத்தில் மட்டும் இது என்ன இருக்குன்னா நமக்கு வந்து நான்காயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் அப்படிங்கிற சரிவில் நம்மளுக்கு ஒரே நாளில் இன்னைக்கு மட்டுமே காணப்படுது நூறு கிராமுக்கு. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரத்துலேருந்து அறுபத்தி ஒன்பதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க வேலை. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்து இருபத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி நான்காயிரத்தி இரநூறுவா காணப்படுது. மேலும் நம்மளுக்கு வந்து நாளையே அறுபத்தி நாலாயிரத்துக்கு கீழே வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இன்னைக்கு ஒரே நாளில் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் நூறு கிராமுக்கு சரிஞ்சு காணப்படுது. எட்டு கிராமோட விலை மேலும் எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை மேற்கொண்டு இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. அதே வேளை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னதான் உலக சந்தையில தங்கத்தோட விலை சரிஞ்சு காணப்பட்டாலும் இந்திய பங்குச்சந்தையும் இந்த சரிவுக்கு அதாவது ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. அது என்ன ஏதுங்கிறத வாங்க இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். தரகர் நிறுவனமான மோர்கன் ஸ்டாலின் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி தொடர்பான தன தனது மதிப்பீட்டை வெளியிட்டுள்ளது. நேற்று மும்பை பங்குச்சந்தையில் வர்த்தகத்தில் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி பங்கு விலை ஒரு சதவீதம் உயர்ந்துள்ளது. Reliance new energy battery limited நிறுவனம் பேட்டரி ஒப்பந்தம் தொடர்பாக முக்கிய ஒப்பந்தத்தை மத்திய அரசிடம் இருந்து பெற்றுள்ளது மோர்கன் ஸ்டான்லி குறிப்பிட்டுள்ளார். இதனால் இந்த ரிலையன்ஸ் பங்கு மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கான ஒரு வாய்ப்பு.